வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்ம காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கும் பொழுது, அதுவும் அந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வெதுவெதுப்பான அளவில் குடிக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை பெறுகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க, என்னது நம்ம தண்ணீர் குடிக்கிறதுல நமக்கு நன்மைகள் கிடைக்குதா அப்படின்றதே ஒரு விதமான ஆச்சரியம் தான். அது உண்மைதான் மக்களே. நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை உடனே நமக்கு குணப்படுத்தக்கூடிய ஆற்றல், அந்த நோய்களை நமக்கு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் தண்ணீருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம வெது வெதுப்பான தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது, இதன் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள் நமக்கு நடக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவு விரைவாக ஜீரணமாகுவதற்கு நம்ம தொடர்ந்து என்ன பண்ணலாம்னா தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதனால் நம்மளுடைய உடல் எடையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முயற்சிக்கிறோம் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றை தண்ணீர் குடிக்கிறது நம்மளுடைய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த உயிர் வேதியியல் செயல்பாட்டை சுமார் 25% அதிகரிக்கும். இதனால் நம்மளுடைய உணவை வந்து விரைவாக ஜீரணிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதனால் கொழுப்பை நம்ம வந்து கரைச்சி கொழுப்புகள் படியாமல் எடையை குறைக்கிறதுக்குமே தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த நடைமுறை நீண்ட காலத்திற்கு நமக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஸோ இப்போ நீங்கள் வந்து தண்ணீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா அதிகமாக உடல் எடை வந்து உங்களுக்கு அதிகரிச்சுட்டே போகாது. கரெக்டான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை மட்டுமே நீங்கள் சாப்பிடுவீங்க. ஸோ உடல் எடை உங்களுக்கு அதிகரிக்காது. தண்ணீர் வந்து ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கிருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு வெளியேற்றி உடல் எடையை குறைக்கும். தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த நீர் சத்து உங்களுக்கு இருக்கும்போதே உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியேற்றப்படும். குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். தினமும் ஒரே நேரத்தில் காலையில் எழுந்ததுக்கப்புறம் நம்ம டெய்லியும் ரொட்டீனாக நம்ம தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா ஒரே நேரத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நமக்கு வெளியேறிடுச்சு அப்படின்னா பல பிரச்சனைகள் நமக்கு மறைஞ்சிரும். எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய உடலில் அழுக்குகள் கழிவுகள் இருந்தாலே அது நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதனால் குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நம்ம வெளியேற்றிக் கொள்வதற்கு தண்ணீர் குடிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த கழிவுகளை நமக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது தண்ணீர். நம் உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியமானது. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகரித்துக் கொள்ளலாம். இது பல்வேறு தொற்று நோய்கள் மற்றும் நோய்களிலிருந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கிறது. நாள் முழுவதுமாகவே காலை முதல் தொடர்ந்து தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்தமான ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்தும். உடலுக்கு வேண்டிய விட்டமின் சத்துக்கள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து கொடுக்கும். மினரல்ஸ்க்கு சத்துக்களை முக்கியமாக கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு காரணமான ஊட்டச்சத்துக்களை பெற்று இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி ப்ராப்ளத்தையும் குணப்படுத்திக்கலாம். புதுசாக எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. ஏன்னா நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு தண்ணீர் நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஒற்றை தலைவலி, கடுமையான தலைவலியை நமக்கு குறைக்கக்கூடியது தண்ணீர். அடிக்கடி நமக்கு தலைவலி ஏற்படுது, அல்லது ஒற்றை தலைவலிலாம் வருது அப்படின்னா உடலில் நமக்கு நீர் சத்து பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்றது தான் முக்கிய காரணமே. அப்போ நீரிழப்பு ஒற்றை தலைவலியை நமக்கு இன்னும் இன்னும் தூண்டிக்கிட்டே போகும். ஸோ வெறும் வயிற்று தண்ணீர் குடிப்பதன் மூலமாக அந்த நீரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பல் பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு க்யூர் பண்ணுறதோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒற்றை தலைவலியை முக்கியமாக க்யூர் பண்ணுறதுக்கு தண்ணீர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீர் சத்து உங்களுக்கு கிடைக்காம போகிறதால நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகளில் வந்து பார்த்தோம்னா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக தூண்டி உங்களுக்கு அந்த ஒற்றை தலைவலியை க்யூர் பண்ணிடும். ஸோ அதுக்காக தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கழிவுகள் அகற்றப்படுவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிற போது நமக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வந்து வெளியேறும் போது கரெக்டான டைமுக்கு நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். காலையில் வயிற்றில் வந்து பார்த்தோம்னா உணவு இல்லை. ஸோ இந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஊக்குவிக்கும். அப்போ சரியான நேரத்தில் உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கிறதுல கரெக்டான அளவுக்கு நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க. முறையான அளவுக்கு காலை வந்து நீங்கள் உணவுகளை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடும்போது இந்த குடல்களில் புண்கள் ஏற்படக்கூடிய இந்த அல்சர் பிரச்சனை, இது மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அதுக்காக கழிவுகளை வெளியேற்றிட்டு அந்த பசியின்மை பிரச்சனை விடுபட்டு பசியை தூண்டி உணவுகளை கரெக்டான லெவலில் எடுத்துக்கிறதுக்கு, கரெக்டான டைமில் எடுத்துக்கிறதுக்கெல்லாம் தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். சருமத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால சருமத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக சருமம் இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக மாறும். அழுக்கு காரணமாக கரைகள் மற்றும் கீறல்கள் இதெல்லாமே ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே மெதுவாக நமக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது மறைந்துவிடும். குறைபாடு அற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு தினமும் வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறத வழக்கமாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கோலஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், கரைகள், கீறல்கள் இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் நீக்கப்பட்டு முகம் பளபளப்பாக நமக்கு மாற ஆரம்பிக்கும். அதாவது ஒரு கலையான முக அமைப்பு நமக்கு கிடைக்கும். புற்றுநோய் ஆபத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடல்ல சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல் இயக்கத்தினுடைய விளைவாக குடல் ஆரோக்கியமாகிறது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு குறைக்கப்படும். பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்கள் இது ரெண்டுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆபத்தான ஒரு நோய்கள் தான். ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம காலையில் தண்ணீர் எடுத்துக்கொள்வதன் மூலமாக நம்ம தடுத்துக் கொள்ளலாம். தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல்களால் அந்த செல் பரவலை நம்ம தடுத்து நிறுத்தி புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கு தண்ணீர் நமக்கு இயல்பாகவே உதவிகரமாக இருக்கும். நம்முடைய உடல் எப்போதுமே எனர்ஜியாக இருக்கிறதுக்கு, அதாவது ஆற்றல் பெறுவதற்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காலையில் நம்ம எழுந்திருக்கும் போதே சோர்வாக உணர்ந்தோம் அப்படின்னா உடனடியாக நம்ம ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணீர், அதாவது நம்ம வெதுவெதுப்பான தண்ணீரையும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் வாட்டரையும் எடுத்துக்கலாம். கூடுமான வரைக்கும் நீங்கள் வெதுவெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நமக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் வந்து நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து கரெக்டான லெவலில் நமக்கு வந்து சப்ளை பண்ணும். ஸோ இதனால் நமக்கு வந்து பார்த்தோம்னா உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் சென்றடைவதன் மூலமாக அன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை மிக சிறப்பாக செய்யலாம். அதுக்கு தேவையான அந்த சக்தி, அந்த எனர்ஜி, அந்த ஆற்றல் பெறுவதற்கு தண்ணீர் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும்போது நம்மளோட உடல் எடையை நம்ம வந்து குறைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டோம். இப்போ முடி ஆரோக்கியத்திற்கு நன்மைகள் செய்யக்கூடியதான் தண்ணீர். அப்போ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க வந்தோம் அப்படின்னா முடிக்கு தேவையான விட்டமின்கள், சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். உடலில் நீர் சத்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா முடியும் நமக்கு வந்து சேதமடைய ஆரம்பிக்கும். மயிர்கால்கள் வரைக்குமே அந்த முடிகள் வந்து உடையக்கூடியதாக மாறும். ஸோ எளிதில் நமக்கு முடி வந்து கொட்ட ஆரம்பிச்சிரும். இது நடக்காமல் இருக்கணும்னா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஊட்டச்சத்து நமக்கு கொடுத்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணுறதால அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு தண்ணீர் நமக்கு உதவிகரமாக இருக்கும். காலையில் நம்ம வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது நம்மளுடைய வாய் பராமரிப்பை நமக்கு வந்து ஆரோக்கியமாக மேம்படுத்தும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் வெதுவெதுப்பான நீரில் வாய் கொப்பளிப்பது, ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து குடிக்கிறது பாக்டீரியா மற்றும் பிளேக்கை வந்து நமக்கு அகற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் இது சிறந்த வாய்வழி ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். ஈறு வீக்கத்தை தணிக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இந்த தண்ணீர் வந்து இருக்கும். ஸோ வெதுவெதுப்பான நீர் குடிக்கிறது பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் பல் வலியாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் தற்காலிகமாக அந்த பல்வலி மற்றும் உணர்திறனை தணிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வெதுவெதுப்பான தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதிக சூடாகவும் அதிக குளிர்ச்சியாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலையில் வெறும் வீட்டில் தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா பற்கள் இருக்கக்கூடிய டார்டர் மற்றும் பிளேக் கட்டமைப்பை அகற்ற செஞ்சு ஒட்டுமொத்த பல் ஆரோக்கியத்தையுமே நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். இப்போ நீங்கள் காலையில் தண்ணீர் குடிக்கும்போது அந்த வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். உமிழ்நீரினுடைய தரம் வந்து உங்களுக்கு மேம்பட ஆரம்பித்து பற்களில் வந்து ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது போன்ற இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கிடைக்கும். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது தொண்டை வலியை உங்களுக்கு வந்து தொண்டை வலி வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். தொண்டை வலி அப்படின்றது பொதுவானது. இப்போ குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே உண்டாகக்கூடிய இந்த பிரச்சனை வந்து ஒரு விதமான மோசமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அப்போ தொண்டை வலி இருக்கிறவங்களாம் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் வெந்நீர் வந்து, அதாவது வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறது தொண்டை வலிக்கு நிவாரணம் கொடுக்கும். ஸோ இது வந்து வெப்பம் எரிச்சலை வந்து உங்களுக்கு தணிக்கிறதுக்கும் அசௌகரியத்தை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். தொண்டை வலி ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர் தொற்றுகள் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கும். அதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கும். அந்த நுண்ணுயிர் தொற்றுகளை அகற்றுவதற்கு உயர்தர கிருமி நாசினி செலுத்தணும். இப்போ தண்ணீரே வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி தான். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ரிமூவ் ஆகப்பட்டு தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகள் இது எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். வெது வெதுப்பான தண்ணீரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.